நீங்கள் கேட்பது Poattu Thallu. எழுதியவர் Satheesh Krishnamurthy. ஒலி வடிவில் வழங்குபவர் Satheesh Krishnamurthy. முன்னுரை. உசார் மாமே, நான் ஒரு பிராண்ட் கன்சல்டன்ட். மார்க்கெட்டிங் மற்றும் பிராண்ட் பற்றிய நிர்வாக ஆலோசனை வழங்குவது என் தொழில். என்னை சந்திப்பவர்கள் பலர் என்னை கேட்கும் கேள்வி, சார், உங்களை போல நிர்வாக ஆலோசகர் ஆகணும்னு பார்க்கறேன், அதுக்கு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் நான் கூறும் பதில், இதுல பெருசா வருமானம் இல்லைங்க, இதுக்கு பதிலா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பிங்க, இன்னி தேதிக்கு நல்ல பிசினஸ் அதுதான், பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், கேரண்டி. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பிசினஸில் பணம் கொட்டுகிறதா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு போட்டியாக நிர்வாக ஆலோசகர்கள் வருவதில் எனக்கு விருப்பமில்லை. வருவோர் போவோரிடமெல்லாம் நிர்வாக ஆலோசகராகும் வழியை நானே எதற்கு கற்றுக் கொடுத்து எனக்கு போட்டியாளர்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும்? வேலியில் ஓடும் ஓணானை எதற்கு என் வேட்டியில் விட்டுக் கொள்ள வேண்டும்? வீணாக எதற்கு எனக்கு போட்டியாளர்களை நானே வளர்த்து கொள்ள வேண்டும்? அதற்கு பதில் என் பேச்சை கேட்டு பலரும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஆரம்பித்தால் அதில் போட்டி அதிகமாகும், பொருட்களின் தரம் உயரும், வாடிக்கையாளர் சேவை மேம்படும், விலை குறையும், எனக்கும் பணம் மிச்சமாகும். எல்லாம் போட்டியாளர்கள் தயவில். போட்டியாளர் என்பவர் யார்? நமக்கு குறி வைப்பவர், நம் பிசினஸுக்கு உலை வைப்பவர், நம் கஸ்டமருக்கு கண்ணி வைப்பவர், நம் பணத்தை பறிக்க நிற்பவர், நம் உயிரை எடுக்க நினைப்பவர். சுருங்கச் சொன்னால் போட்டியாளர் நம் கழுத்தை அறுக்க நினைக்கும் எம் என் நம்பியார், மென்னியை திருக முனையும் கே ஏ அசோகன், உயிரை வாட்ட விரும்பும் எம் ஆர் ராதா, நம்மையே தீர்த்து கட்ட திட்டமிடும் ஆர் எஸ் மனோகர் என்கிற பயங்கர வில்லன்கள் கூட்டம். இப்புத்தகம் இவர்களை பற்றியது, இவர்கள் செயல்களை பற்றியது, அதை முறியடிப்பதை பற்றியது, முடிந்தால் அவர்களையே போட்டுத் தள்ளும் வழிகளை பற்றியது. புத்தகத்தை படிப்பதற்கு முன் ஒரு சின்ன வார்னிங். போட்டியாளர்களை பற்றி பேசப்போகிறோம். அவர்கள் நம்மை அடிக்க எத்தனிக்கும் வழிகளை அலசப் போகிறோம். அதை தடுத்து திருப்பி தாக்கும் கலையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். எதிரிகளை போட்டு தள்ளும் கலையை புரிந்து கொள்ளப் போகிறோம். அதனால் கொலை, அடிதடி, வெட்டுக்கொத்து, வெறித்தனமான தாக்குதல் என்று இப்புத்தகம் கொஞ்சம் வயலண்டாகத்தான் இருக்கும். எக்கச்சக்க சாவு, ஏகப்பட்ட மரணம், ஏராளமான கொலை என்று ஏகத்துக்கும் எக்குத்தப்பாகத்தான் இருக்கும். புத்தகத்தை படித்துவிட்டு தலைக்கு குளிக்க வேண்டியிருக்கும். இப்படியெல்லாம் சொல்வதால் இப்புத்தகம் ஏதோ பெரிய கம்பெனிகளுக்கும் பன்னாட்டு பிசினஸ்களுக்கும் படா சைஸ் பிராண்டுகளுக்கு மட்டுமே என்று நினைத்து ஒதுங்கிவிட வேண்டாம்.
பணக்கார கம்பெனிகளுக்கு இடையேதான் போட்டி என்பதில்லை. பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இடையேதான் பகை என்பதில்லை. பெரிய பிராண்டுகளுக்கு மட்டுமே தான் போட்டியாளர் என்பதில்லை. இது கத்ரோட் போட்டி உலகம். எந்த தொழில் செய்தாலும் அதில் போட்டி தொல்லை உண்டு. சின்ன பிசினஸ் செய்தாலும் சில்மிஷம் செய்ய காத்திருக்கும் போட்டியாளர்கள் உண்டு. எதை விற்க முயன்றாலும் உதை கொடுக்க ரெடியாக பகை உண்டு. பெரிய ஆளாக இருந்தால்தான் மார்க்கெட்டிங் போரில் வெல்ல முடியும் என்பதில்லை. கை நிறைய காசும் வாய் நிறைய செல்வாக்கும் இருந்தால்தான் சந்தை பொருளாதாரத்தில் சக்சஸ் ஆக முடியும் என்பதில்லை. சின்ன சைஸ் பிசினஸ் மேனாக இருந்தாலும் சிறப்பாக ஜெயிக்கலாம். பன்னாட்டு போட்டியாளரையும் படுகுழியில் தள்ளலாம். பெரிய தொழில்களையுமே போட்டு தள்ளலாம். இப்புத்தகம் எழுதப்பட்டதன் இரண்டாவது நோக்கம் இது. அதனால் ஓ காட், என்னிடம் அத்தனை பணம் இல்லையே என்று அங்கலாய்க்க வேண்டாம். What to two, N brand அத்தனை பெருசில்லையே என்று அஞ்சவும் வேண்டாம். மனதில் எந்த பெரிய போட்டியையும் எதிர்கொள்ளும் வீரம், பிசினஸில் ஒரு கை பார்த்து விடுவது என்கிற எழுச்சி, எப்பாடுபட்டாவது என் பிராண்டை வெற்றி பெறச் செய்தே தீருவது என்கிற வைராக்கியம், இந்த மூன்றும் இருக்கிறதா உங்களிடம்? இருந்தால் இப்புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நேராக பில்லிங் கவுண்டருக்கு செல்லவும். இப்புத்தகத்தில் வியூகம் அமைக்கும் வழி இருக்கும், குழி வெட்டும் கலை இருக்கும், தற்காத்து கொள்ளும் திட்டம் இருக்கும், பகையை பந்தாடும் பாதையும் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்புத்தகம் நீங்கள் பகையை வெற்றி பெறும் வழியை அறிந்து கொள்ள மட்டுமல்ல, அவர்களிடம் தோல்வியடையாமல் இருக்கும் வழியை தெரிந்து கொள்ளவும் உதவும். இப்புத்தகம் எழுதப்பட்டதன் முதல் நோக்கம் இதுவே. அன்புடன் Satheesh Krishnamurthy. அத்தியாயம் ஒன்று. ஒரு ஊர்ல ஒரு சின்ன
Sample complete. Ready to continue?